tnpsc படிக்கும் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பில் முகவுரை பற்றி பார்ப்போம். ஸோ பாலிட்டியை பொறுத்த மட்டும் சிலபஸில் குரூப் 1 ப்ரிலிம்ஸில் 40 மதிப்பெண்கள், குரூப் 1 ப்ரிலிம்ஸில் 40 மதிப்பெண்கள் பாலிட்டிலேருந்து வரும். குரூப் 2 2A ப்ரிலிம்ஸில் 15 mark. Group 2A mains objective type அதில் உங்களுக்கு அலாங் வித் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் 30 மார்க் வரும். அடுத்து குரூப் 4 தான் நிறைய பேர் படிப்பீங்க ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ குரூப் 4ல் இந்தியன் பாலிட்டியிலேருந்து மட்டும் 15 மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஜிகேல மொத்தம் 75 மார்க்கில் 15 மதிப்பெண்கள் இந்தியன் பாலிட்டியிலேருந்து மட்டும் குரூப் 4ல் வரும். ஸோ முகமுறையில் இடம்பெற்றுள்ள வார்த்தைகள் எந்தெந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு பெரும்பாலான கண்டென்ட், முகவரியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கண்டென்ட் எங்கே தான் இருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னா அமெரிக்காவில தான் எடுத்திருப்பாங்க. முகவரியே எதை பேஸ் பண்ணி தான் இருக்கும் அப்படின்னா அமெரிக்காவோட பேஸ் பண்ணி தான் எடுத்திருப்பாங்க. அடுத்து வந்து குடியரசு, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இதெல்லாம் எங்கேருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னா பிரெஞ்சு நாட்டிலேருந்து எடுத்திருப்பாங்க. அதில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படிங்கிறது என்னன்னா பிரெஞ்சு புரட்சியோட முழக்கங்கள் அப்படி சொல்லுவாங்க. பிரெஞ்சு புரட்சி எப்போ நடைபெற்றது அப்படின்னா 1789, 1789 இது பிரெஞ்சு புரட்சி நடந்திருக்கும். அங்கே உள்ள புரட்சி முழக்கங்கள் தான் என்ன சொல்லுவாங்க, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். அது வந்து நம்ம முகவுரையில் இடம்பெற்றிருக்கு. அடுத்ததாக நீதி அப்படிங்கிற வார்த்தை எங்கேருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னா ரஷ்ய புரட்சி, போல்ஷிவிக் புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னா 1917. ஸோ இங்கிலீஷில் ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி அப்படின்னு சொல்லி அதை வகைப்படுத்தலாம். இது முதல் முதலாக இது யார் முன்மொழிந்திருப்பா அப்படின்னா நம்மளோட நேரு இருக்கார் இல்லையா, ஜவஹர்லால் நேரு தான் 1946 டிசம்பர் 13 அரசியல் நிர்ணய சபையோட மூன்றாவது கூட்டம், மொத்தம் 12 கூட்டம் நடைபெற்றிருக்கும். அதில் மூன்றாவது கூட்டத்தில் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா குறிக்கோள் தீர்மானம் ஒன்று நிறைவேற்றிருப்பாங்க. சரியா? ஸோ அதுதான் என்னது அப்படின்னா பின்னாடி 1947 ஜனவரி 22 அதான் முகவரையாக இந்திய அரசியல் நிர்ணய சபை வந்து ஏற்றுக்கொண்டிருக்கும். ஓகேவா? இது எப்போ நடைமுறைக்கு வந்திருக்கும் அப்படின்னா 1950 ஜனவரி 26 இந்தியன் கான்ஸ்டியூஷன் நடைமுறைக்கு வந்த போது இதுவும் நடைமுறைக்கு வந்திருக்கும். ஸோ அடுத்தது வந்து இந்த ஆர்டர், ஸோ இந்த ஆர்டர் வந்து அடிக்கடி TNPSCயில் ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின் சொல்லலாம். ஸோ இறையாண்மை, சமதர்ம, சமயச்சார்பற்ற, மக்களாட்சி, குடியரசு, இந்த ஆர்டரில் தான் முகவரியில் இந்த வார்த்தைகள்லாம் இருக்குது. ஸோ இதில் குடியரசு தவிர மித்த எல்லா வார்த்தைகளுமே லத்தீன் வார்த்தைகள். ஓகேவா? லத்தீன் மொழியிலேருந்து எடுத்திருப்பாங்க. குடியரசு அப்படிங்கிறது கிரேக்கத்துலேருந்து எடுத்திருப்பாங்க, கிரேக்க மொழியிலேருந்து எடுத்திருப்பாங்க. இந்த குடியரசு அப்படிங்கிறது வேர்டு முத முதல்ல எங்கே காயின் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ரோம் நாட்டில் காயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை பார்த்துருவோம். ஸோ அடுத்து முகவரியோட ஃபர்ஸ்ட் லைன் என்ன அப்படின்னா we people of India அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதில் இந்திய மக்களாகிய நாம் அப்படின்னு தமிழ் எடுத்துக்கலாம். இந்த நாம் அப்படிங்கிறது யாரை குறிக்கு அப்படின்னா மக்களாகிய நம்மளை தான் குறிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து கடைசி லைன், இது ஒரு TNPSCயில் கேட்டிருந்தாங்க. கடைசி வரி என்ன அப்படின்னா, இப்படியாக அரசியலமைப்பு சட்டத்தினை தன்வயமாக்கி எங்களுக்கு அளித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிறதான் கடைசி லைன். ஓகேவா? அடுத்து அரசியலமைப்பு முகவரை தொடர்புடைய வழக்குகள், ஒரு 3 முக்கியமான வழக்கு இருக்குது. ஸோ இது மூணுமே TNPSCயில் கேட்ட கொஸ்டின் தான். அதனால் கண்டிப்பாக அதை பார்த்து வச்சுக்கோங்க. 1960 பெருபாரி வழக்கு. ஸோ அதில் உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லுது அப்படின்னா முகவரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்ல அப்படி சொல்லுது. 1973 கேசவானந்த பாரதி வழக்கில் அரசியலமைப்பு முகவரியின் ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கும். ஸோ இந்த 73 பேஸ் பண்ணி தான் பின்னாடி வந்து திருத்தம் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? அதை அப்புறமா பார்க்கலாம். ஸோ அதே கேசவானந்த பாரதி வழக்கில் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுப்பாங்க அப்படின்னா இந்திய அரசியல் சாசனத்தின் அடிப்படை வடிவத்தை மாற்ற இயலாது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அடிப்படை வடிவத்தை நீங்கள் மாற்றாமல் நீங்கள் என்னன்னாலும் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து 1995 LIC வழக்கு. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா முகவரை அரசியலமைப்பின் ஒருங்கிணைந்த பகுதி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அதை கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. கேசவானந்த பாரதி வழக்கு தீர்ப்பை கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரியான வழக்கு தான் இந்த LIC வழக்கு. ஸோ இந்த ஆண்டுகளையும் பார்த்துக்கோங்க. 1960, 1973, 1995. அடுத்து சட்ட திருத்தம். ஸோ சட்ட திருத்தம் முகவரியில் எத்தனை முறை திருத்தம் செய்யப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. ஒரே ஒரு முறை தான் திருத்தம் பண்ணியிருக்காங்க. அது எப்போ அப்படின்னா 1976 42வது சட்ட திருத்தம். ஸோ 42 சட்ட திருத்தத்தை என்ன சொல்லுவாங்க? மினி கான்ஸ்டிடியூஷன் அப்படி சொல்லுவாங்க. சரியா? ஸோ அந்த அளவுக்கு நிறைய சேஞ்சஸ் வந்து நடந்திருக்கும். அது மாதிரி இந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் பிரதமர் இருக்கும்போது இது நடந்திருக்கும் 1976. ஸோ முகவரிகள் என்ன சேஞ்சஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஒரு 3 வார்த்தையை இன்க்ளூட் பண்ணுறாங்க. அது என்னென்ன வார்த்தைகள் அப்படின்னா சமதர்மம், சமய சார்பற்ற, ஒருமைப்பாடு. ஒருமைப்பாடுங்கிற வேர்டு முகவரியில் 6வது பத்தியில் சேர்த்ததா சொல்கிறாங்க. ஸோ TNPSCயில் ஒரு இடம் கொஸ்டினில் கேட்டிருக்கோம், 6வது பத்தியில் எதை சேர்த்தாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா?
ஸோ அடுத்து சிறப்பு பெயர்கள். ஸோ நிறைய பேர் வந்து முகவுரைக்கு நிறைய சிறப்பு பெயர்களை சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். பால்கிவாலா, என்ஏ பால்கிவாலா என்ன சொல்றாரு அப்படின்னா அரசியலமைப்பின் அடையாள அட்டை முகவுரை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பால் அட்டை, பால் அட்டை அப்படின்னு வச்சுக்கலாமா, ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து KM Munshi. KM Munshi என்ன சொல்றாருன்னா அரசியலமைப்பின் ஜாதகம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ முகத்தை பார்த்து என்ன சொல்லிடலாம், ஒருத்தரோட ஜாதகத்தை சொல்லிடலாம். அந்த மாதிரி முன்ஷி அப்படின்னா ஜாதகம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து எர்னஸ்ட் பார்க்கர். எர்னஸ்ட் பார்க்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா அரசியலமைப்பின் முக்கிய குறிப்பு மற்றும் அரசியலமைப்பின் சாவி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பார்க்கர் பேனா வச்சு தான் நம்ம என்ன பண்ணுவோம், முக்கிய குறிப்பு எல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ முக்கிய குறிப்பு மற்றும் சாவி அப்படின்னு யார் சொல்றாங்க, எர்னஸ்ட் பார்க்கர். அடுத்து தாகூர் தாஸ் பர்கவ். ஸோ தாகூர் தாஸ் பர்கவ் என்ன சொல்றாரு அப்படின்னா அரசியலமைப்பின் ஆன்மா மற்றும் அரசியலமைப்பின் முக்கிய பகுதி அப்படின்னு சொல்றது யாரு அப்படின்னா தாகூர் தாஸ் பர்கவ். அடுத்து சார் ஐவர் ஜென்னிங், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா வழக்கறிஞர்களின் சொர்க்கம் அப்படின்னு சொல்லி யார் சொல்றாரு, முகவரையா சொல்றாரு, வழக்கறிஞர்களின் சொர்க்கம். அடுத்து அரசியல் நிர்ணய சபையில அரசியலமைப்பு வரைவு குழுவில் ஒரு உறுப்பினராக இருந்தக்கூடிய அல்லாடி கிருஷ்ணசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா எங்கள் எண்ணங்களையும் நீண்ட கால கனவுகளையும் வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது முகவுரை அப்படின்னு சொல்றாரு. முகவுரையை பாராட்டி பேசுறாரு. ஸோ இதுவரைக்கும் நேருவோட குறிக்கோள் தீர்மானம், முன்மொழிவு, ஏற்றுக்கொள்ளப்படுதல், நடைமுறைக்கு வருதல். ஸோ அந்த ஆர்டர் பார்த்தோம். அப்புறம் வரிகள், முதல் வரி மற்றும் கடைசி வரி என்ன அப்படின்னு பார்த்தோம். ஸோ முக்கியமான வழக்குகள், முகவுரை தொடர்புடைய வழக்குகள் பார்த்தோம். சட்ட திருத்தம், ஸோ ஒரே ஒரு முறை தான் பண்ணியிருப்பாங்க. அது எந்த ஆண்டு என்ன பண்ணாங்க, என்னென்ன வார்த்தைகளை ஆட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம். ஸோ சிறப்பு பெயர்கள், ஸோ முகவரை பற்றிய சிறப்பு பெயர்கள் பார்த்தோம். ஸோ இதர குறிப்புகள், எக்ஸ்ட்ரா 2 குறிப்புகள் இருக்குது. என்ன அப்படின்னா இதில் tnpsc கேட்ட கொஸ்டின்ஸ், அதனால் இதை தனியாக ஆட் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா இந்த சமய சார்பற்ற அப்படிங்கிறத மதச்சார்பின்மைன்னு சொல்லுவாங்க. சரியா? இந்த 42வது சட்டத்திருத்தம்படி ஆட் பண்ணாங்க இல்லையா, அது 1976 தான் சொல்லியிருப்பாங்க, ஆட் பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் 1973லேயே உச்சநீதிமன்றம் ஒரு இது என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா மதச்சார்பின்மை அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கூறுகளில் ஒன்றுதான் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க. அடுத்து வந்து நீதி புனராய்வுக்கு அப்பாற்பட்டது எது அப்படின்னா அரசியலமைப்பின் முகவரை வந்து நீதி புனராய்வுக்கு அப்பாற்பட்டது. ஸோ நீதி புனராய்வு அப்படின்னா ஜுடிஷியல் ரிவ்யூன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதற்கு அப்பாற்பட்டது தான் என்னது அப்படின்னா முகவுரை. Thank you for வாட்சிங்.